சொல்லி தந்தீர்கள், உங்களுடைய ஆர்குமெண்ட் மூலமா விவாதத்தில் விவாதத்தில் நீங்கள் சொன்னீர்கள் என்று சொல்வது. ஆனால் நாம கேட்ட ரெமிடியை, நாம கேட்ட தீர்வை உச்ச நீதிமன்றம் தந்ததா என்று கேட்டால் நம்ப வச்சு தான் பிபிசியில கேட்டான், தமிழ் பிபிசியில இந்த தீர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் ஒரு பேட்டியில கேட்டாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், எங்கள் தாகத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்கும் என்று காத்திருந்தவனுக்கு காணல் நீரை காட்டி போய் குடித்துக் கொள் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது என்று சொன்னேன். அப்படி போட்டுதான் தமிழ் பிபிசியில் அப்படி இருக்கு. நான் சொன்னது ஜமாத் உலமா துணை செக்ரட்டரி இப்படி சொன்னாருன்னே இருக்கு. நல்ல தண்ணீருக்காக காத்திருந்த போது காணல் நீரை காட்டி போய் குடித்துக் கொள் என்று சொல்லிவிட்டார்கள். நம்மை ஏமாற்றி விட்டது. என்னை நம்பினால் உங்களுக்கு இதுதான் கதி என்று சொல்லாமல் சொல்லிவிட்டது. பல முறை நாம் நம்பி ஏமாந்து போயிருக்கின்றோம். அவர் பேர் என்னது, உச்சநீதிமன்ற பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு கொடுத்தார்ல, சந்திரசூடு. சந்திரசூட அண்மையிலே ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேட்டி எடுத்திருக்கின்றார். மும்பாயிலிருந்து வரக்கூடிய மிட்டே பத்திரிகை நினைக்கிறேன், அதுல அவருடைய பேட்டி இருக்கு. அதுல நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது இன்னொரு சந்தர்ப்பத்தில் எப்ப நான் உங்களுக்கு சொல்ற வாய்ப்பு கிடைக்கும் போது, அல்லது நான் இப்படி சோசியல் மீடியாவில் கூட நீங்க கேட்டுக்கிடுங்க, அவர் அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டுகள்ல இருக்கக்கூடிய குறைவை ஏன் அப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னு கேள்வி கேட்க, அதுக்கு தப்பு புகார் தப்பு புகார் இருப்பதெல்லாம் சொல்றாரு. அது உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு, முதலாவது இந்த தீர்ப்பினுடைய சட்ட அந்தஸ்து என்ன, இந்த தீர்ப்புக்கு என்ன மரியாதை அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த தீர்ப்பு கொடுத்த செப்டம்பர் பதினைந்து வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு என்பது பிரைமா ஃபேசி கன்சிடரேஷன் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே பார்த்த உடனே தெரியுது இது அக்வா புளுங்கிற தண்ணி, இதுல பார்த்த உடனே தெரியும் இது எந்த ஊர்ல தயார் பண்றாங்க, இதுல எவ்வளவு மினரல் இருக்கு, எந்த எந்த ஊர்ல தண்ணி தயார், என்ன கம்பெனி, இதனுடைய விலை என்ன, எப்போ எக்ஸ்பைரி ஆகுது, எப்போ டேட் ஆஃப் பேக்கிங் வந்து எப்போ, எல்லா டீட்டெயிலும் தெரியும். இதுதான் பிரைமா ஃபேசி கன்சிடரேஷன். இதை பார்த்த உடனே தெரியக்கூடிய விஷயம். அதே போல இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நாங்கள் பார்த்த உடனே எங்களுக்கு இதுதான் தோணி இருக்கிறது என்று சொல்வதுதான் இந்த ஜட்ஜ்மெண்ட். அப்போ இன்னும் முழுமையா ஆய்வு பண்ணலையா? இல்ல. நாங்க நவம்பர்ல ஒரு தீர்ப்பு தருவோம், நவம்பர்லயோ டிசம்பர்லயோ ஒரு தீர்ப்பு வரும். நான் சட்ட நிறுவனத்திலே கேட்டேன், அவர்கள் சொன்னார்கள் அப்படி நவம்பர்ல டிசம்பர்ல வரக்கூடிய தீர்ப்பு என்பது இப்போ